அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கும்பராசினியர்களான நீங்கள் இதை மட்டும் செய்தால் போதும், பல கோடி கிடைப்பது உறுதி. அப்படி கும்பராசினியர்களான நீங்கள் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பாக இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் அமாவாசை நாளாக கருதப்படுகிறது. அதாவது அமாவாசையை பொறுத்த வரைக்கும் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நிகழ்வினை அமாவாசை நாள் என்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாக கருதப்படுகிறார். இதனால் இந்த ஒரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெறுவதற்குரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுகிறது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதேபோல் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உண்டு. மார்கழி இந்த ஆனி அமாவாசை நாளில் என்ன என்ன விஷயங்களை செய்யலாம், அவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் இந்த ஆனி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பக்தி செய்வதற்கு மிக உயர்வான ஒரு மாதமாக கருதப்படுகிறது. இந்த ஆனி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாகும். அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரத மற்றும் வழிபாட்டு நாட்களில் ஆனி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஆனி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. அதிலும் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையாக அமைகிறது. இந்த ஆனி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம் அல்லாத துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி ஆனி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, இந்த ஆனி அமாவாசையில் இருந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைகளுக்கு இருக்கும் பித்ருதோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். இந்த ஆனி அமாவாசை நாள் அனுமனின் அவதார தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வதால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் இந்த ஆனி அமாவாசை நாளில் நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம் அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அம்மா ஆனி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த ஆனி அமாவாசையில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவை தானமாக வழங்க வேண்டும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை ஆகியவை செய்யலாம். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவை தானமாக வழங்க வேண்டும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யலாம். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யலாம். காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்ய வேண்டும். அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகும், தடைகள் விலக இருக்கு. அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் கேடு பலன்களும் நீங்கும் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கும்பராசனையர்கள் இந்த ஆனி அமாவாசையான இன்றைய தினத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். துக்க காரியங்கள்ல கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல கும்பராசனையர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியன், குரு, புதன், குரு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசனையர்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி புதன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெறுவது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அவரோடு சூரியனும் இணைந்திருக்கிறார். தன குடும்ப அதிபதி குரு ஐந்தில் இருப்பதும், அவர் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு உரியவராக இருப்பதும், உங்களுடைய ராசியை பார்ப்பதும் அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும்.
கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு சிரமங்கள் பல விதத்தில் குறையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சுக்கிரனும் இருப்பதால் வாழ்வில் சிரமங்கள் குறைந்து மகிழ்ச்சியை உணரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடைபடுங்க. சேமிப்பும் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. புதிதாக வீடு மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம சில நன்மையான விஷயங்கள் உங்கள் இல்லம் தேடி வர இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி உங்களுடைய முன்னேற்றங்கள் சாதகங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏழுக்குரிய சூரியன் இருக்கிறார். அது சிறப்பான அமைப்பு அல்ல. அதோடு ஜென்மத்திலேயே சனி ராகு இருப்பதும் ஏழாம் இடத்தினை கேது செவ்வாய் பார்ப்பதும் குடும்ப உறவுகள் கவனமாக கையாள வேண்டியதன் அவசியத்தை சொல்லுதுங்க. அவசரப்பட்டு பேச வேண்டாம். குடும்பத்தில் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கவனித்து நிதானித்து பதில் சொல்வதன் மூலமாக இத்தகைய பிரச்சனைகளை உங்களால் எதிர்கொள்ள முடியுங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் ஒரு முறைக்கு இருமுறை தீர ஆராய்ந்து முன்னோர்களுடைய ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகளையும் பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. கூடுமான வரைக்கும் இத்தருணங்கள்ல நீங்கள் அகல கால் வைக்க வேண்டாங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள பெருமான் கோவிலுக்கு செல்லுங்க. தாயாரையும் பெருமானையும் மனப்பூர்வமாக வணங்குங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.